வருவாய் அருள்வாய் குவனே. உலகெல்லாம் மலர்ந்து ஓதக்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருவினி அணுகாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலா மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போர் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதி அமுதும் கோணாத கோளுமோ துன்பமில்லாத வாழ்வும் துய்யன் உன்பாதத்தில் அன்புதவி பெரியவே தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிது எழும் மாயனது தங்கையே ஆதி கட ஊரில் வாழ்வே அமுதீசன் ஒருவாக மகளாத சுகழ்வாணி அருள்வாய் அபிராமியே அருள்வாய் அபிராமியே. நீலமலர் நடுவிலே நிற்கும் ஒரு வண்டாக மாணவனார் மார்பில் வளர்பவளே காலமெல்லாம் நீயே துணையாய் நிற்பாய் திருமகளே ஆயே என் அம்மையருள் மகாலட்சுமியே.
இது இது சாமி சொல்லிட்டு
குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை இன்று பொம்மன்பட்டியில் எழுந்திருக்கும் செங்குந்தர்குலம் தாடிக்கொம்பன் கோத்திரத்தாரின்
குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை இன்று பொம்மன்பட்டியில் எழுந்தருளிருக்கும் செங்குந்தர்குலம் தாடிக்கொம்பன் கோத்திரத்தாரின் குலதெய்வமாகிய அருள்மிகு ஸ்ரீ நல்லபுள்ளியம்மனுக்கு திருக்கல்யாணம் இந்த நாளில் நன்னாளில் சகல சகல தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் பூ வைத்து என்று அழைக்கின்றோம்.
குலதெய்வமாகிய அருள்மிகு ஸ்ரீ நல்லபுள்ளி அம்மனுக்கு திருக்கல்யாணம் இந்த நாளில் நன்னாளில் சகல தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் பூ வைத்து அழைக்கின்றோ. எல்லோரும் அந்த நன்னாளில் நன்னாளில் எழுந்தருளி வந்து அருள்பாலித்து செங்குந்தர்குலம் தாடிக்கொம்ப கொம்பன் கோத்தரத்தாரின்
எல்லோரும் அந்த நன்னாளில் எழு எழுந்தருளி அருள்பாலித்து செங்குந்தர்குலம் தாடிக்கொம்பன் குலதை குலதை கோத்தரத்தாரின் பிறந்த பெண்ணும் புகுந்த பெண்ணும் பதினாறு வகையான செல்வங்கள் பெற்று நிறைந்த மஞ்சள் குங்குமத்துடன் தீர்க்க சுமங்கலியாக வாழையடி வாழையாக வாழ வைத்து அருள் வேண்டுகிறோம்.
பிறந்த பெண்ணும் புகுந்த பெண்ணும் பதினாறு வகையான செல்வங்கள் பெற்று நிறைந்த மஞ்சள் குங்குமத்துடன் தீர்க்க சுமங்கலியாக வாழையடி வாழையாக வாழ வைத்து அருள் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல புள்ளியம்மா.
எங்கள் நல்ல புள்ளியம்மா. வெள்ள விநாயகனே வேம்படி பிள்ளையாரே கந்தனுக்கு முன்பிறந்த கணபதி பிள்ளையாரே உங்களை கூப்பிட்டு அழைக்கிறோம் இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. பொம்மன்பட்டி மன்னந்தன்னில் வாழுகின்ற ஸ்ரீ கிழக்கு முகத்தாயே காமாட்சி அம்மா பொறும பொறுத்தவளே பூலோகமாண்டவளே மடியேந்தும் ஈஸ்வரியே உங்களை கூப்பிட்டு அழைக்கிறே இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. பொம்மன்பட்டி மன்னந்தன்னில் வாழுகின்ற ஸ்ரீ முத்து குமாரா முருகையா உங்களை கூப்பிட்டு அழைக்கிறே இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. பொம்மன்பட்டி மன்னந்தன்னில் வாழுகின்ற ஸ்ரீ ஓம் சக்தி உங்களை கூப்பிட்டு அழைக்கிறே இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. பொம்மன்பட்டி மன்னந்தன்னில் வாழுகின்ற ஸ்ரீ அண்ணமாரையா உங்களை கூப்பிட்டு அழைக்கிறோ இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. பொம்மன்பட்டி மன்னந்தன்னில் வாழுகின்ற ஸ்ரீ மாரியம்மா கிழக்கு முகத்தாயே மடியதும் ஈஸ்வரியே பொறும பொறுத்தவளே பூலோகமாண்டவளே உங்களை கூப்பிட்டு அழைக்கிறோ இந்நேர வேலைக்கு வல்லவரே வந்திறங்கு. ஆவரங்காட்டூர் மன்னந்தன்னில் ஸ்ரீ சக்தி மாரியம்பிகா உங்களை கொஞ்சம் ஆவரங்காட்டூர் ஸ்ரீ சக்தி மாரியம்மா கிழக்கு முகத்தாயே மடியதும் ஈஸ்வரியே உங்களை கூப்பிட்டு அழைக்கிறோம் இந்நேர வேலைக்கு வல்லவளே வந்திறங்கு.